ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஆளி விதையை வச்சு hair pack எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு உங்களுக்கு டைம் இருந்தால் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஊற வைங்க. ஏன்னா அப்போ வந்துட்டு இன்னும் நல்லா ஜெல் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகும். இது கூடவே நான் வந்து அரிசி மாவும் போட போகிறேன். அரிசி மாவு எதுக்குன்னா நல்லா ஸ்ட்ரெயிட்னிங் கொடுக்கும், கொஞ்சம் சிக்கு இல்லாமல் இருக்கும். அரிசி மாவு போட்டோடனே நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, கொஞ்ச நேரம் வந்து கலக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கட்டி கட்டி ஆயிடுச்சுன்னா நம்ம கிளறும் போது அரிசி மாவு தனித்தனியாக தெரியும், தலையில் apply பண்ணும்போதும் கட்டி கட்டியாக இருக்கும். இது ஒரு டென் மினிட்ஸ் உங்களுக்கு டைம் இருந்தால் ஆஃப் அன் ஹவர் கூட விடலாம். விட்டுட்டு நல்லா வந்துட்டு ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் எடுத்து வச்சோன்னா இந்த கட்டியும் இருக்காது, அதுவும் நல்லா ஊறி லைட்டாக ஜெல்லி மாதிரியே இருக்கும். இப்போ அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சு தான் நம்ம கிளறணும். ஹையில் வச்சு கிளறிட்டோன்னா ஃபுல்லாக அடி பிடிச்சிரும். ஏன்னா அரிசி மாவு வேறு போட்டிருக்கோம்ல, அதனால் சிம்மில் வச்சு நல்லா லைட்டாக கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு சிலர்லாம் இந்த ஸ்டேஜ் வந்தபோதே ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிடுறாங்க. ஆக்சுவலாக இது வந்து கஞ்சி பதம் தான். நம்ம வீட்டிலலாம் வந்து அரிசி வடிப்போம்ல, அப்போ அந்த கஞ்சி இருக்குமே, அந்த மாதிரி இருக்கிறது தான். இதே இந்த கஞ்சியை நீங்கள் வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக விட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி வரும்ல, அந்த மாதிரி இது வந்த பிறகு தான் நம்ம வந்துட்டு ஆஃபே பண்ணணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதுவே வந்துட்டு ரெண்டும் கலந்து ஜெல்லி மாதிரி வந்துடும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி கிளறிட்டே இருக்கலாம். நான் வந்து இந்த வீடியோ எடுக்க அவசரத்தில் இந்த Rosemary இலையை போட மறந்துட்டேன். ஆக்சுவலாக அதையும் சேர்த்து போட்டு தான் வந்து ஊற வைப்பேன். அதை மறந்துட்டேன். சரி விட்டுடலான்னு யோசித்தேன். சரி போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கொதிக்க தானே போகுது நல்லா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே இந்த மூணுத்தையும் ஒன்றா போட்டு ஊற வச்சுக்கோங்க. Rosemary இலை இருந்தால் மட்டும், என்கிட்ட இருந்தது அதனால் நான் போட்டிருக்கேன். இல்லைனா நம்ம வந்து அரிசி மாவும் அந்த ஆளி விதை மட்டும் போட்டே அந்த பேக் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து நமக்கு நல்லா முடி ஷைனிங்காகவும் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். கெமிக்கல் நிறையா யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு இருந்தது வந்து கொஞ்சம் கஞ்சி மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் எடுக்கும்போது இந்த கம்முலாம் இருக்கும்ல, அப்படியே வழுக்கிட்டு போகும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பதம் வந்தோடனே நம்ம வடிகட்டிட்டும் apply பண்ணலாம். ஆக்சுவலாக நான் வடிலாம் கட்ட மாட்டேன், அப்படியே apply பண்ணிவிடுவேன். இதை வடிகட்டும் போது அந்த துணிலேயே பாதி ஒட்டிக்கும். உங்களோட சாய்ஸ் தான் நீங்கள் வடிகட்டுறதும் வடிகட்டாமல் இருக்கிறதும். உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்கள் அப்படி கூட apply பண்ணிக்கலாம்.